வணக்கம். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதம் மூணாம் தேதி விடுத்த ஒரு அறிக்கையை படிச்சு காட்டலாம்னு நினைக்கிறேன். உலக பத்திரிகை சுதந்திர நாளில் ஒரு கொடும் யதார்த்தத்தை எதிர்கொள்வோம். பாஜக ஆட்சியில் பத்திரிகை சுதந்திரம் நலிந்து போயுள்ளது. பத்திரிகை சுதந்திரத்துக்கான தரவரிசையில் மிக மோசமான இடம். கௌரி லங்கேஷ், கல்புர்கி உள்ளிட்டோரின் படுகொலைகள், அதிகாரத்திருப்போரை பற்றிய உண்மையை எடுத்துரைக்கும் சித்திக் காப்பான், ராணா அயூப் உள்ளிட்ட பல பத்திரிகையாளர்களுக்கு விடுக்கப்படும் தொடர் அச்சுறுத்தல்கள் போன்றவை பாஜக ஆட்சியில் பத்திரிகை சுதந்திரத்தின் நிலை கவலைக்கிடமாகியுள்ளதை படம் பிடித்து காட்டுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பத்திரிகையாளர்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, பெரிய அச்சுறுத்தல் இருக்கு, பத்திரிகை சுதந்திரம் வந்து கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இதுல சொல்லப்பட்டிருக்க சித்திக் காப்பான் வந்து வட மாநிலங்கள்ல அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டவர். அதனால ஐயா ஸ்டாலின் வந்து குரல் கொடுத்திருக்காங்க. tamilnadu தான் அதே சித்திக் காப்பான் வந்து அடக்குமுறைக்கு உள்ளாகியிருப்பாரு இதே திமுக அரசால. டெல்லியில விவசாயிகள் போராடுறப்ப அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக அவர்கள் மீது நிகழ்த்தப்படக்கூடிய அடக்குமுறைக்கு எதிராக ஐயா ஸ்டாலின் வந்து குரல் எழுப்புவார். ஆனா இதே தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பரந்தூர்லையும் இங்க மேல்மாவளையும் விவசாயிகள் போராடினாங்கன்னா விவசாயிகள் மேல அடக்குமுறை, ஒடுக்குமுறை, குண்டர் சட்டம், இது எல்லாம் திமுகவோட ரெட்டை நிலைப்பாடு, ரெட்டை நாக்கு. அதை பேசினா பேசிக்கிட்டே போகலாம். இப்போ இன்னைக்கு செய்திக்கு வருவோம். நேற்றைய தினம் பத்திரிகையாளர் felix gerald வந்து சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் அடைக்கப்படுற வேலையில கொண்டு போறப்ப, வாகனத்தில் கொண்டு போறப்ப வந்து பத்திரிகையாளர்கள் நோக்கி ஒரு முழக்கத்தை இட்டாரு, ஒரு செய்தியும் சொல்லிட்டு போனார். எனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நிலைமை வந்து நாளைக்கு யாருக்கு வேணா ஏற்படலாம், இது பத்திரிகையாளர்கள் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு போர் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த செய்தியை நம்ம தொடர்ச்சியா சொல்லி வர்றோம். இது வந்து felix gerald மீதான ஒரு அடக்குமுறை அப்படின்னு சுருக்கக்கூடாது. ஏன்னா felix gerald வந்து அந்த நேர்காணலில் உட்கார்ந்தாருங்கிறதுனால அவரை குறி வச்சு தூக்கலை. என்றைக்கோ felix gerald வந்து குறி வைக்கப்பட்டாரு. இன்னும் சொல்ல போனா savukku shankar என்னைக்கோ குறி வைக்கப்பட்டாரு. ஆனா தவறான பேச்சால அவர் கைது நடவடிக்கைக்கு உள்ளாகிறாரு. ஆனா felix gerald வந்து அவ்வாறு பேசல, அந்த நேர்காணலில் உட்கார்ந்துருக்காரு, அவ்வாறு பேசல. பேசிய savukku shankari கருத்தை ஆமோதிக்கிறார். அப்படி ஆமோதிச்சதுக்காக savukku shankari மீது என்ன வழக்குகள் போடப்பட்டதோ அதே வழக்குகள் felix gerald மீதும் போடப்பட்டிருக்கு. ஆனா சட்டத்துல அதற்கான வாய்ப்பு இருக்கான்னா வாய்ப்பு இல்லை. உதாரணத்துக்கு நான் இப்போது பேசுகிற போது savukku சங்கரோட பேச்சை மேற்கோள் காட்டி பேசினா என் மீது வழக்கு தொடுக்க முடியாது. ஏன்னா சட்டத்துல அவர்கள் பேசிய பேச்சுக்கு அவதூறு வழக்கு போடலாமே ஒழிய இன்னொருவர் பேசிய பேச்சை மேற்கோள் காட்டி பேசினால் வழக்கு போட முடியாது. இதான் யதார்த்தம். அப்ப மே மேற்கோள் காட்டி பேசினாலே வழக்கு போட முடியாது அப்படின்னா இங்க மேற்கோள் காட்டி கூட பேசல, வெறும் ஆமோதிச்சார், அவ்வளவுதான். அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டார், அவ்வளவுதான். அதுக்கு வந்து நீங்க savukku shankar மேல வந்து இந்திய தண்டனை சட்டம் படி அவதூறு வழக்கு போட்டு சிறைப்படுத்துறீங்க, கைது நடவடிக்கை சிறைக்குங்கிற அளவுக்கு போறீங்க. ஒரு பக்கம் அந்த நடவடிக்கை நம்ம ஏற்கிறோம். ஆனா அந்த அதுக்கு பிறகு அவர் மீது குண்டர் தடுப்பு காவல் போடப்பட்டது தேவையற்றது, அது பழிவாங்கும் நோக்கம் கொண்டது. நாம அதையே கண்டிச்சு கொண்டிருக்க வேலையில felix gerald மேலையும் வழக்க போட்டு அவரை சிறைப்படுத்தி அவர் டெல்லிக்கு போயிருக்காரு. அவர் வந்து இங்க முன்ஜாமீன் தாக்கல் பண்றாரு, முன்ஜாமீன் கிடைக்கல. அங்க வந்து நீதிபதியே சொல்றப்ப வந்து முதல் எதிரியா இவர் தாங்க சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் சொல்றது வந்து பெரிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் இருந்துச்சு. ஏன்னா வந்து இவங்க தான் பேச தூண்டுறாங்க, கேள்வி கேட்டு பேச தூண்டுறாங்க, அதனால ஏ ஒன் அக்யூஸ்டா இவங்கள தான் சேர்க்கணும்னு சொல்லி நீதிபதி ஐயா சொல்றாங்க. சொன்ன பிறகு முன்ஜாமீன் வேலை போயிட்டு இருக்க வேலையில அங்க அதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு டெல்லியில் இருக்கக்கூடிய நேஷனல் பிரஸ் கவுன்சில் அங்க போய் இந்த வழக்கு தொடுக்கப்பட்ட விஷயத்தை வந்து போய் முறையீடு பண்றதுக்கு போறாரு. அதை அவர் வந்து அலைபேசி எங்கேயும் அணைச்சு வைக்கல. முந்தைய நாட்களில் கூட அவரோட redpix அலுவலகத்துல இருந்தார். அதனால அவரோட அந்த அலைபேசியோட அந்த அலைச்சைகை சிக்னலை வச்சு அவர் எங்கெங்க போறாருன்னு கண்காணிச்ச காவல்துறை டெல்லிக்கு போய் அவரை கைது பண்ணி போறப்ப வந்து போயிட்டாங்க. வானூர்தி இல்லை, ஏர்போர்ட்ல ஏர்போர்ட்டுக்கு போய் ஏரோப்ளேன்ல போயிட்டாங்க. ஆனா வர்றப்ப தொடர் வண்டியில சாதாரண அந்த வகுப்புல ஒன்றரை நாளுக்கு மேல அலக்கழிச்சு அவரை கொண்டாந்து இங்க மத்திய மத்திய தொடர் நிலையத்திலிருந்து திருச்சி கொண்டு போயிருக்காங்க. இதுல வந்து இந்த நடவடிக்கையே வந்து அதீதமானது, மிக தவறானது, இது ஏற்புடையதில்லை, இது அடக்குமுறை அப்படின்னு பேசி வர்றான். ஆனா இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில வந்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டோட வீட்டுல வீட்டில் வந்து சோதனை செய்ய போறோம் அப்படின்னு காவல்துறை போகுது. அவரோட மனைவி வந்து கேள்வி எழுப்புறாங்க, நீங்க யாரு, எதுக்கு வந்தீங்க, இப்போ சோதனை செய்ய வந்தீங்கன்னா நீங்க உள்ள வந்து ஏதாவது வச்சுட்டு போயிட்டீங்கன்னா என்ன பண்றது, அதாவது கஞ்சா வச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயத்துல வந்து அவங்க சொல்றாங்க, இப்படி ஏதாவது வந்துட்டு ஏதாவது வச்சுட்டு போயிட்டீங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கேள்வி எழுப்புறாங்க. கேள்வி எழுப்பிட்டு அப்புறம் அவங்கள அனுமதிக்கிறாங்க. காலையிலேருந்து மாலை வரைக்கும் அந்த சோதனை போயிட்டே இருந்துச்சு. நான் வந்து போயிருந்தேன், அங்கே போயிருந்தேன். அங்கே போனப்ப ஐயா தடா ரஹீம் இருந்தாங்க, வழக்கறிஞர் அண்ணன் ஜான்சன் இருந்தாங்க. அவங்களோட பேசிக்கிட்டு இருந்தா திரும்ப எல்லாம் இந்த சோதனை முடிஞ்சு காவல்துறை போன பிறகு அவங்க வீட்டில் போய் அவங்க அவங்க வீட்டில் போய் பே பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ அவங்க மனைவி சொல்லியிருந்தாங்க, ஒரு நாள் முழுக்க சோதனை பண்ணாங்க, நாங்கள் வந்து சாப்பிடக்கூட இல்லை, சாப்பிடாம தொடர்ச்சியாக இதிலே இருந்தோம். என் பையன் வந்து இந்த ப கல்வி இது தொடர்பான இதில் இருக்கான், அவனும் இதனால பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க ஒரு நாள் முழுக்க சோதனை போட்டாங்க. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, இந்த வழக்குங்கிறது வந்து வெறுமனே அவதூறு வழக்கு தான். savukku shankar தான் பேசினது. இது பேசுகிறப்போ ஆமோதிச்சு உட்கார்ந்தாருங்கிறதுனால இவர் மணியும் சேர்த்து அவதூறு வழக்க போடுறாங்க. அப்போ பேசியதுக்காக தொடரப்படக்கூடிய ஒரு அவதூறு வழக்கு. இந்த அவதூறு வழக்கில் போய் வீட்டில் போய் சோதனை போடுறது என்ன மாதிரி செயல்பாடு? இது எப்படி புரிஞ்சுக்கிறது? இது வரைக்கும் எத்தனையோ பேர் மேலே வந்து அவதூறு வழக்கு போடப்பட்டிருக்கு. அப்படி அவதூறு வழக்கு போடப்பட்டு யார் வீட்டில் போய் சோதனை பண்ணியிருக்காங்க? இப்போ ஏன் அதை செய்யணும்? அப்போ இது திட்டமிட்ட அடக்குமுறை இல்லையா?
இவன் வந்து வீட்டில் போய் சோதனை போடுறங்கிறது சாதாரண ஒரு நகர்வு அல்ல. ஏன்னா வாடகை வீட்டில் குடியிருக்கவங்க வந்து போய் வந்து அந்த வீட்டில் போய் சோதனை போட்டால் அந்த வீட்டோட உரிமையாளர் வந்து வீட்டை காலி பண்ணுங்க பாரு, அக்கம் பக்கத்தில் உங்களால் தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுது, வீட்டை காலி பண்ணுங்க பாரு. அதுக்கு பிறகு அதுவே பெரிய மன உளைச்சலாக மாறும், வீட்டில் உள்ளவங்களுக்கு வந்து பெரிய தொந்தரவாக மாறும், பெரிய அச்சுறுத்தல் உருவாகும், இது எல்லாமே நடக்கும். அப்போ இந்த உளவியலான இந்த சித் இந்த சிக்கலை உருவாக்குறதுக்காகவே ஒரு நாள் முழுக்க சோதனை பண்ணுச்சு. இன்னைக்கு நாள் முழுக்க சோதனை பண்ணாங்க. அதுக்கு பிறகு நான் கிளம்பி வந்துட்டேன், அங்கே அங்கே பார்த்துட்டு வந்துட்டேன். அதுக்கும் பிறகு வந்து அதே காவல்துறை வந்து திரும்ப எங்கே போயிருக்குன்னா redpix அலுவலகத்துக்கு போயிருக்கு. முன்னதாக என்னன்னா இங்கே சோதனை போய்கிட்டு இருக்கு, எங்க வீட்டில் சோதனை போயிட்டு இருக்கப்ப ஒரு காவல்துறை தரப்பு வந்து போய் நாங்கள் அலுவலகத்துக்கு போகணும், நீங்கள் வர்றீங்களா, வந்து திறந்து வர்றீங்களா, இல்லை நாங்கள் பூட்டை உடச்சி உள்ளே போகட்டுமா அப்படிலாம் கேட்குதாங்க. இந்த வழக்குங்கிறது ஒரு அவதூறு வழக்குங்க. அவதூறு வழக்குக்கு போய் வீட்டில் அலுவலகத்தில் சோதனை போகிறது என்ன மாதிரி செயல்பாடு? அதில் வீட்டில் இருந்த அந்த redpix அந்த அலுவலக கட்டடம் வந்து எப்படி வாங்கப்பட்டுச்சு, அந்த கட்டடம் வாங்கப்பட்டதுக்கான அந்த இது இருக்கு பாருங்க, அதற்கான அந்த ஆதாரம் அது வந்து அவரோட மனைவி பேர்ல இருக்கு. அதை காவல்துறை எடுத்துக்கொண்டு போயிருக்கு. என்ன சொல்லி நீதிமன்றத்தில் போய் விசாரணைக்கு அனுமதி வாங்கினாங்கன்னு தெரியல. ஏன்னா இது பொருளாதார குற்றம் தொடர்பான வழக்கு அப்படின்னா நீங்க வீட்டில் வந்து சோதனை போடலாம். ஆனா பொருளாதார குற்றம் தொடர்பான வழக்கு இல்லை. இன்னும் சொல்ல போனா இதுல வந்து வருமான வரித்துறை போல அமலாக்கத்துறை போல காவல்துறை தனது அதிகாரத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. அவதூறு வழக்கு நீங்க கைதுங்கிற அளவுக்கு போயிட்டீங்க, அப்ப அதுக்கு என்ன நடைமுறையோ அதை தான் பண்ணணும். ஆனா சம்பந்தமே இல்லாம வீட்டுல போய் சோதனை போடுறது, அலுவலகத்துல போய் சோதனை போடுறது கடந்த காலத்திலையும் வந்து பழிவாங்கல் நடவடிக்கை நடக்குங்க. ஆனா இந்த எல்லைக்கெல்லாம் போனதில்லை, யாரும் வீட்டுக்கு போனதில்லை, வீட்டுக்கு அத்துமீறி நுழைஞ்சு வீட்டுல வந்து பெரிய நெருக்கடி கொடுத்ததில்லை. ஆனா திமுக ஆட்சி நடக்குது. இதே வந்து உத்தரப்பிரதேசத்துலயோ சத்தீஸ்கர்லயோ ஜார்க்கண்ட்லயோ வட மாநிலங்கள் நடந்துச்சுன்னா இதெல்லாம் எதேச்சதிகார போக்கு, ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்படுகிறது, எப்படி ஏற்க முடியும் அப்படின்னு இந்த திமுக சேர்ந்த பெருமக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள், நடுநிலையாளர்கள் எல்லாரும் போய் தீர்த்திருப்பாங்க. ஒரு பத்திரிகையாளர் வந்து திட்டமிட்டு குறி வச்சு கைது செய்யப்படுறாரு. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. இதுல வந்து felix gerald வந்து இந்த இந்த பேச்சுக்காக, savukku சங்கரோட பேச்சுக்காக மட்டும்தான் கைது செய்யப்பட்டாரா? சத்தியமாக இல்லை. என்றைக்கோ savukku சங்கரோட சேர்த்து ஃபெலிக்ஸ் ஜெரால்டும் குறிவைக்கப்பட்டுட்டாரு. இன்னும் சொல்ல போனா இன்னும் பலரையும் குறி வச்சாங்க, குறி வச்சு இருக்காங்க, அவங்களும் பட்டியல் இருக்காங்க. அவங்களை எப்ப தூக்கலாம், எப்ப கைது பண்ணலாம்னு காவல்துறை, காவல்துறை தான் tamilnadu அரசு, திமுக அரசு, திமுக அரசு பார்த்து கொண்டிருக்கு. இந்த சூழல்ல savukku shankar வந்து நிதானம் இழந்து வார்த்தைகளை தவறாக கொட்டியதால அவரை கைது செஞ்சு அவரோடு சேர்த்து இதாண்டா சாக்குன்னு ஃபெலிக்ஸை கைது பண்றாங்க. ஃபெலிக்ஸை கைது பண்ண நினைக்காம அவர் வீட்டில் போய் சோதனை, அலுவலகத்தை போய் சோதனை கிடத்தலாம். தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் அவதூறு வழக்கில் நான் பார்க்காது, நான் அறிஞ்ச வரைக்கும் நான் கேள்விப்படாத ஒன்று. ஆனால் இது எல்லாத்தையும் தமிழ்நாட்டில் கூடிய பத்திரிகையாளர் மன்றங்கள், ரெண்டு பத்திரிகையாளர் மன்றம் இருக்குன்னு நினைக்கிறேன் சென்னையில், ரெண்டுலேருந்து ஒரு குறைந்தபட்சமான ஒரு சடங்குக்கு, ஒரு சம்பிரதாயத்துக்கு கூட ஒரு கண்டன அறிக்கை வரல. குறைந்தபட்சமாக இந்த அறிக்கையும் வரல. இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள், முற்போக்காளர்கள்லாம் வாய் மூடி மௌனமா மௌனமாக இருக்காங்க. இப்படி வச்சுக்கோமே, ஒரு காட்சி ஊடகத்தில் பணியாற்றுறாங்கன்னா அவங்க தனிப்பட்ட கருத்தை சொல்ல முடியாது. காட்சி ஊடகங்களில் பணியாற்றக்கூடிய நெறியாளர்கள், ஊடகவியலாளர்கள். ஆனால் அந்த காட்சி ஊடகங்கள் தவிர்த்துட்டு இயங்குறாங்க பாருங்க, அதாவது தன்னிச்சையாக. அந்த பத்திரிகையாளர்கள் கூட வாய் திறக்க மறுக்கிறாங்க. ஏன்னா திமுக அரசுக்கு எதிராக நாம் பேசிடக்கூடாது அப்படின்னு. இப்ப இந்த கைது நடவடிக்கைகள் மூலமாக சொல்லப்படுவது என்னன்னா, திமுக அரசுக்கு எதிராக இயங்கினால், திமுக அரசுக்கு எதிராக விமர்சனங்களை வைத்தால், திமுகவை கேள்வி எழுப்பினால் அவங்களுக்கெல்லாம் இதே நிலைதான் அப்படின்னு இந்த அரசு சொல்ல நினைக்குது. இதைத்தான் felix gerald வந்து போறப்ப வந்து எனக்கு நடந்து நாளைக்கு யாருக்கெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் மீது தொடுக்கப்பட்ட போர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. அப்ப இதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்? இந்த ஆட்சி எவ்வளவு மோசமா போய் கொண்டிருக்கு பாருங்க. இவங்க தான் வந்து பத்திரிகையாளர்களை வந்து நாங்க கொரோனா காலத்துல முன்கள பணியாளர்களை அறிவிக்கிறோம், அவங்களை எல்லாரையும் நாங்க வந்து போற்றுவோம், கொண்டாடுவோம் அப்படின்னாங்க. இது சமூக நீதி ஆட்சின்னாங்க, ஜனநாயக ஆட்சின்னாங்க, விடியல் ஆட்சின்னாங்க. ஆனால் இது இன்னொரு பாசிச ஆட்சியாக இன்றைக்கு மக்கள் மத்தியில அடையாளம் காணப்பட்டிருக்கு. திமுக இவ்வாறு பண்ணதெல்லாம் புதுசு கிடையாது. ஏன்னா தினகரன் அலுவலகத்தில் பூந்து தினகரன் அலுவலகத்தை தீ வச்சு மூணு பேரை எரிச்சு கொண்டதும் திமுக தான். அதெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. அந்த திமுகவுக்கு இதெல்லாம் ரொம்ப சாதாரண ஒண்ணு, ரொம்ப சாதாரணமா. ராதாகிருஷ்ணனை கொன்னது திமுக தான், லீலாவதியை கொன்னது திமுக தான். உதயகுமார்ங்கிற மாணவனை அடிச்சு கொண்டு விட்டு அவங்க அப்பா கிட்டேயே, அதாவது கருணாநிதிக்கு வந்து பட்டம் வழங்குறாங்க, அதுக்கு உதயகுமார்ங்கிற மாணவன் வந்து எதிர்த்து தெரிவிக்கிறான். அவனை அடிச்சு கொண்டு விட்டு அவங்க அப்பா அம்மா கிட்டே வந்து என் பையன் இல்லை அப்படின்னு எழுதி வாங்கினதும் திமுக தான். திமுகவின் கோர முகத்தை சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட திமுகவுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஆனால் இன்னைக்கு சமூக வலைதளங்களின் வரவுக்கு பிறகாக இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய இந்த முற்போக்கு அப்படிங்கிற பிம்பத்துக்குள்ள கட்டப்பட்டிருக்கக்கூடிய கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தம் என்று ஒரு செயற்கையாக பூசப்பட்ட ஒரு சாயத்தை பூசின்னு இருக்கக்கூடிய திமுகவுக்கு இது புதுசா தெரியலாம். ஆனா திமுகவோட உண்மையான முகம் இதுதான். என்னைக்கு பத்திரிகையாளர்கள் பேச மறுக்கிறாங்க, முற்போக்காளர்கள் பேச மறுக்கிறாங்க, நடுநிலையாளர்கள் பேச மறுக்கிறாங்க, பெண்ணியவாதிகள் பேச மறுக்கிறாங்க, சூழலியல் சூழலியல் ஆர்வலர்கள் பேச மறுக்கிறாங்க. ஆனா ஒரு கொடுங்கோன்மை கட்டளை தொடப்படுது. இது felix gerald மட்டும் இல்லை, நாளைக்கு யாருக்கு வேணா நடக்கும். நடக்கிறப்ப அப்ப மற்றவங்க அமைதியா இருப்பாங்க. அப்பயும் நாம் தான் குரல் எழுப்பணும், நாம் தான் கண்டிக்கணும்.
அதனால பத்திரிகையாளர்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அச்சுறுத்தல், மிரட்டல், எச்சரிக்கை இது எல்லாத்தையும் எதிர்கொள்ளணும். இதை கடந்து இங்கே பல பத்திரிகையாளர்கள் திமுகவோட செய்தி தொடர்பாளர்கள் போல மாறி போயிட்டாங்க. அது ஒரு கொடுமை, அது ஒரு கொடுமை. இதெல்லாம் நடக்குது. எல்லாத்தையும் கடந்து திமுக திமிரெடுத்து ஆடுது. அவங்க பாட்டுக்கு என்னென்னமோ செய்கிறாங்க, செய்யட்டும், என்ன முடியுமோ செய்யட்டும். ஆனால் அந்த செய்யறதுக்கெல்லாம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில், தேர்தல் முடிஞ்சிச்சுன்னா இவ்வளோ ஆட்டம் போடுறாங்க, தேர்தல் முடிஞ்சிச்சு இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு தேர்தல் இல்லை அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இவங்க செய்யறதுக்கெல்லாம் மக்கள் திரும்ப நல்லா திமுக வச்சு செய்வாங்க.